அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிகள் நலனுக்காக பதினாறு பேராசிரியர்கள் கொண்ட குழு அமைப்பு, நாற்பது கூடுதல் காவலாளிகளை நியமிக்கவும் முடிவு. தொடர் விழிப்புணர்வு மூலம் இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் மலேரியா எண்பது விழுக்காடு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி பேச்சு. காலி பணியிடங்களுக்கு நிரந்தர ஊழியர்களை நியமிக்க வேண்டுமென அரசுக்கு அனைத்து துறை அரசு பணியாளர் சங்கத்தினர் கோரிக்கை. பெரியகுளம் வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு நடைபெற்ற திருமஞ்சன சேவையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தமிழக கர்நாடக எல்லையான காரைக்காடு தணிக்கைச் சாவடியில் வடமாநிலத்தவர்களை தாக்கியதாக மூன்று காவலர்கள் பணியிடை நீக்கம். கடலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்த தொலைபேசி அழைப்பால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் விறுவிறுப்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை பந்தயத்தை கண்டு பொதுமக்கள் உற்சாகம். அரியலூரில் நடைபெற்று வரும் மாவட்ட அளவிலான திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. நாட்டு மாடுகளை காட்டுக்குள் மேய்ச்சலுக்கு அனுமதிக்க வேண்டுமென வனத்துறைக்கு போடிநாயக்கனூர் பகுதி விவசாயிகள் கோரிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த இருபது ஓவர் போட்டி வீரர் விருதுக்கு இந்திய வீரர் ஹர்ஷீப் சிங்கின் பெயரை பரிந்துரைத்தது பன்னாட்டு மட்டைப்பந்து வாரியம்.